அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம திருக்குறள்லேருந்து முக்கியமான இருபத்தெட்டு வினாக்கள் டெஸ்ட் வடிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, திருக்குறள் என்பது டேஸ் ஆகும். திருக்குறள் என்பது டேஸ் ஆகும். இதற்கான சரியான விடை அடையெடுத்த ஆகு பெயர். அடுத்த வினா, தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். மூன்றாவது வினா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர். நான்காவது வினா, சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். ஐந்தாவது வினா, அறத்துப்பால் எத்தனை அதிகாரம்? அறத்துப்பால் எத்தனை அதிகாரம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முப்பத்தி எட்டு அதிகாரம். ஆறாவது வினா, பொருட்பால் எத்தனை அதிகாரம்? பொருட்பால் எத்தனை அதிகாரம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எழுபது அதிகாரம். ஏழாவது வினா, காமத்துப்பால் எத்தனை அதிகாரம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சி அதிகாரம். எட்டாவது வினா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். ஒன்பதாவது வினா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்ற கூறியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். பத்தாவது வினா, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஔவையார். பதினோராவது வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? இதற்கான சரியான விடை option A K M Balasubramaniam. பன்னெண்டாவது வினா, திருக்குறளுக்கு யாருடைய உரை மிகச் சிறந்தது? திருக்குறளில் யாருடைய உரை மிக சிறந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரிமேலழகர். பதிமூணாவது வினா, திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். பதினான்காவது வினா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். பதினைஞ்சாவது வினா, திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குறிப்பறிதல். பதினாறாவது வினா, திருக்குறள் மூலத்தை முத முதலில் அச்சிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தஞ்சை ஞானப்பிரகாசம். பதினேழாவது வினா, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மணக்குடவர். பதினெட்டாவது வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஜி யு போப்.
பத்தொன்பதாவது வினா, திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஏழு இடங்களில். இருபதாவது வினா, ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை எட்டு குறட்பாக்களில். இருபத்தோராவது வினா, நீரின் இன்றியமையாயை திருவள்ளுவர் எந்த தலைப்பில் பாடியுள்ளார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வான் சிறப்பு. இருபத்தி ரெண்டாவது வினா, இயற்கை வாழ்வில்லம் இயற்கை வாழ்வில்லம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்த வினா, புறந்தூய்மை நீரானமையும் என்று கூறியவர் யார்? இருபத்தி மூன்றாவது வினா, புறந்தூய்மை நீரானமையும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர். இருபத்தி நாலாவது வினா, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். இருபத்தஞ்சாவது வினா, ஜி போப் திருவள்ளுவரை டேஸ் என போற்றுகிறார். ஜி போப் திருவள்ளுவரை டேஸ் என போற்றுகிறார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உலக புலவர். இருபத்தாறாவது வினா, பெரியார் மதிப்புமிக்க நூலாக கருதியது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ அல்லது ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவிக்க.
கடைசி வினா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறள்லேருந்து இருபத்தெட்டு முக்கிய வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.